ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் நம்ம எம்எஸ் மீடியா சேனலில் தொடர்ந்து 30 நாளைக்கு காலையில் எடுக்கக்கூடிய ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிறது முளைக்கட்டிய சிறுதானிய சத்து மாவு கஞ்சி. இது கடையிலலாம் வாங்கினது கிடையாது, நம்மளே ப்ரிப்பேர் பண்ணது. இன்னொரு நாளைக்கு நான் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுறேன். இன்றைக்கி இந்த கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்லா தண்ணியை பாயில் பண்ணி அந்த சத்து மாவு பவுடரில் ஒரு கரண்டி அளவு அல்லது உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவு எடுத்து நல்லா இந்த மாதிரி தண்ணி கொதிஞ்சதும் கட்டி விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா கொதிஞ்சு அந்த கலர் மாறும். அந்த ஒரு வெள்ளை கலர் மாதிரி இருக்குது, நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் மாறும். அந்த பதம் வர வர நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. டேஸ்ட்டுக்காக இதில் உப்பு சேர்த்துக்கங்க, கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கங்க. ப்ளஸ் வந்து நாட்டு சக்கரை தான் மெயின். இன்றைக்கி என்கிட்ட நாட்டு சக்கரை கிடையாது, அதனால நான் வெள்ளை சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தேங்காய் துருவி போட்டுக்கலாம், சுக்கு ஏலக்காய் அப்படின்னு ஃப்ளேவருக்காக நீங்கள் போட்டுக்கலாம். டீ காஃபிக்கு பதிலாக தொடர்ந்து இந்த மாதிரி சத்தான விஷயங்களை நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்ம குழந்தைகளும் நாமளும் எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.